எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் எழில் சுடர் ரெண்டு பேரும் சேர்ந்து சாமி கும்பிட்றாங்க. அதுக்கப்புறம் நீ வந்து ஊர்லேருந்து வந்ததுக்கு டயர்டாக இருக்கும், நீ போய் முதல்ல வந்து உன் ரூமில் இருந்துக்க அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் சுடர் வந்து ரூமுக்கு போகலான்ட்டு போகிறாங்க. மேலே வந்து எழில் வந்து சுடர் பக்கத்தில் வந்தோடனே, இங்கே பாரு, நான் உன்னை வந்து ஏற்றுக்கிட்டது காரணம் காரணம் என்னன்னு உனக்கே தெரியும்ல, காசி அம்மா சொன்னதுனால மட்டும்தான் வந்து உன்னை நான் வந்து இந்த வீட்டில் இருக்க சம்மதிச்சிருக்கேன், தவிர தேவையில்லாமல் என்னோடய மனைவியாக உன்னை எந்த காலத்துலேயும் நான் ஏற்றுக்க மாட்டேன். என் அம்மா வேணால் உன்னை வந்து என்னோடய வந்து ஒய்ஃபாக வந்து ஏற்றுக்கலாம், ஆனால் நான் வந்து எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்க மாட்டேன். அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு இந்த வீட்டில் இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு எழில் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் எழில் பேசுனதை கேட்டு வந்து சுடர் வந்து வாசலில் வந்து தனியாக ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அஞ்சலி வந்துடுறாங்க. அஞ்சலி பாப்பா வந்துட்டு, அம்மா என்னம்மா பண்ணிகிட்டு இருக்க, நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டேன்னா, நான் சாப்பிட்டேனே, உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது நீ வந்து சுடரம்மா சாப்பிடலை வான்னு கையை பிடிச்சி அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போனோன்னே டைனிங் டேபிளில் உட்கார வச்சுட்டு அஞ்சலி பாப்பாவே சாப்பாடை வந்து பிசைஞ்சிட்டு சுடருக்கு வந்து ஊட்டி விட்றாங்க. இதை பார்த்தோன்னே வந்து முத்துவும் அவங்க ஒய்ஃபும் வந்து, அடா அடா பாரேன், குழந்தை வந்து தன்னோட அம்மாவா சுடரை வந்து எவ்வளோ அழகாக ஏற்றுக்கிட்டான்னு, இது ஒரு விஷயம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. அதை பார்த்துட்டு எமோஷ்னல் ஆயிடுறாங்க. சுடர் வந்து கண் கலங்குறாங்க. உடனே அஞ்சலிக்கும் ஊட்டி விட்டுட்டு சரி சாப்பிட்டாச்சுல்ல வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து ரூமுக்கு போனதுக்கப்புறம் இங்கே அஞ்சலி வந்து அந்த ரூமுக்கே வந்து மெத்தையில் வந்து குதிக்க குதித்து விளையாட ஆரம்பிச்சிடுறாங்க. சுடர் அம்மா ஏன் நீ மட்டும் உட்காந்துக்கிட்டு இருக்க, வா விளையாடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி உனக்காக வந்து உன்னை காணுன்ட்டு அங்கே வந்து அபி கவின் காவியாலாம் தேட போகிறாங்க, நீ கிளம்பி போ அப்படின்னோடனே, அந்த ரூமுக்கெல்லாம் போகவே வாய்ப்பே இல்லை, நான் ஏற்கனவே உனக்கு சப்போர்ட் பண்ணதுனால என் மேலே வந்து செம கோவத்தில் இருக்காங்க, நான் வரலைன்னா அவங்க எல்லோரும் சந்தோஷமாக தான் இருப்பாங்க, இனிமேல் நான் உன் கூடயே இங்கேயே ரூமில் தூங்கிடுறேன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் படுத்து தூங்க வச்சிடுறாங்க அஞ்சலியை. அதுக்கப்புறம் தலையை தடவி கொடுத்துட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து முத்துவோட ஒய்ஃப் வராங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு, இங்கே பாரு யாருக்குமே கிடைக்காத வரம் உனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னோடனே, அஞ்சலி வந்து உன்னை வந்து அம்மாவாக ஏற்றுக்கிட்டது வந்து மிகப்பெரிய விஷயம், உனக்கு நீ கொடுத்து வச்சவம்மா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நீ இங்கேயே இரு, தண்ணி எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சுடர் வந்து தண்ணி இவங்களுக்கு எடுத்துகிட்டு வரதுக்காக வெளில போகிறப்ப முத்து வந்து கனகவல்லி பாட்டிக்கிட்ட வந்து எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு அவள் தான், அவளுக்கு நான் தான், அவளோட பிறந்த நாளை நான் பல வருஷமாக கொண்டாடணும்னு நினைக்கிறேன், ஆனால் அவள் வந்து சில பல காரணத்தினால வந்து கொண்டாடாமையே இருக்கா, அதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சுடர் வந்து இந்த விஷயம் எல்லாத்தையும் கேட்டுட்டு அவங்க வந்து ஏற்பாடு ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சப்போ வந்து முத்துவோட ஒய்ஃப் வந்து வாசலில் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போடுறப்ப ஆசிரமத்துலேருந்து குழந்தைங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துட்டு இத்தனை வருஷமாக பிறந்தநாள் கொண்டாடாதவங்க அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு வந்து ரோஜா பூவாக கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து அம்மா இதெல்லாம் யார் ரெடி பண்ணுது அப்படின்னு சொல்கிறப்ப சுடர் தான் ரெடி பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தோன்னே செம எமோஷ்னல் ஆயிடுறாங்க. எனக்கு வந்து எவ்வளோ பெரிய கிஃப்ட்டு கொடுத்துருக்கு தெரியுமா, என் வாழ்நாள் பூரா வந்து இதை நினச்சி நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பேன். நான் இத்தனை வருஷம் பிறந்தநாள் கொண்டாடலைங்கிறத ஏக்கத்தை வந்து நீ போக்கிட்ட அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்லம்மா இதெல்லாம் ஒரு விஷயம்னு இதை ஏன் பெருசுப்படுத்துறீங்க, வாங்க கேக் வெட்டி கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக் வெட்டுறதுக்கு வந்து எழிலேருந்து எல்லாரையும் பசங்க எல்லாரையும் வச்சுக்கிட்டு கேக் வெட்டுறாங்க. கேக் வெட்டி முடிச்சுட்டு சந்தோஷமாக வந்து எல்லாருக்கும் வந்து ஊட்டி விட்றாங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோ எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. இனிமேல் வருஷம் வருஷம் நீங்கள் வந்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதே சமயம் தான் ராத்திரி வந்து சாப்பாடு வந்து டைனிங் டேபிளில் எல்லாம் ரெடி பண்ணி முடித்தோடனே சாப்பாடு வந்து போடுறதுக்கு வந்து சுடர் வந்து சாப்பாடு போடுறாங்க. போடுறப்ப வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு முத்துவும் அவங்க சம்சாரம் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து இந்து இருக்கிறப்ப சாப்பிட்டதை அதே கைப்பக்கத்தோட சுடரும் சமைக்கிறது இன்னும் ஒருபடி சொல்ல போனால் சுடர் அதோட பெட்டராக சமைக்கிறா, நீங்கள் கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்கிறப்ப எழிலுக்கு வந்து செம கோவம் வந்துடுது. இங்கே பாருங்கள், தயவு செஞ்சு இதெல்லாம் வந்து சொல்லாதீங்க, இந்துவோட இடத்த யாராலும் நிரப்ப முடியாதுன்னு கை கிளம்பிட்டு அங்கேருந்து கிளம்பி மனோகரியும் கூட சேர்ந்து போயிடுறாங்க. என்னடா இது இப்படி வந்து இவரை கோவப்படுத்திட்டோமே அப்படின்னு யோசிக்கிறப்ப சரி விடுங்க அவர் எப்போதுமே அப்படி தான் அப்படின்னு சுடர் வந்து அசால்ட்டாக வந்து ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. ராத்திரி இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசுகிறாங்க. காசி அம்மா இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும்னு சொன்னாங்க, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக வந்து பிரிஞ்சிருக்காங்க, இவங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு என்ன தான் வழி பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப சரி எழிலுக்கு வந்து பாலில் கலந்து வந்து கொடுப்போம், அது கொடுத்தாச்சுன்னு வச்சுக்கோங்களேன் நிச்சயமாக வந்து சுடர் கூட வந்து சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து இந்த திட்டத்தை வந்து மனோகரி வந்து ஒட்டு கேட்குறாங்க. ஓஹோ இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, நிச்சயமாக வந்து அந்த பாலை வந்து நான் குடிச்சிடுறேன், அப்போ நானும் தானே இந்த வீட்டுக்கு மருமகளாக வர போகிறேன், வீடு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஆனால் நீங்கள் சுடர் கூட வந்து எழில சேர்த்து வைக்கவே முடியாது நான் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு மனோகரி வந்து அதிரடியாக திட்டம் போடுறாங்க. அதோட எபிசோட சூப்பராக முடிச்சிருந்தாங்க.